அடிக்க வந்துட்டாங்க. அப்புறம் அங்கே வச்சு அவனை கொண்டு போட்டு தவிர்த்து எத்தனை மாட்டாங்க. என் சக்குடியில் வரலாம் என் கூட முடியுமா? எம்பி ஆம்புலன்ஸ் தானே கதற விட்டான். அன்னைக்கு நான் தான் போயிருக்கேன். தாமுக்கு தான் மொதல் பரிசு உள்ளது. எட்டு மாடு அடிச்சிட்டேன் ஒரே பேச்சில். எட்டு மாடு இல்லை, அவன் வெளியே வெளியே வந்துட்டான். தாமு நாங்களாம் நல்ல போடு போட்டேன். ஆமா, அலங்கல் எல்லாம் போய் சைக்கிளை எப்படி எப்படி அடிச்சோம்ன்றா.
மாட்டு போயிருவாங்க. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஸ்ரீ வணங்காமுடி காளி துணையோடு ஸ்ரீ மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு
அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜா அவர்களது செவலை காளை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு INR குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் அழைப்பதை ஏற்று வடமஞ்சள் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அரசனூர் குணசீலன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்துப்பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் வழங்கி சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்துப்பாண்டி அவர்களுக்கு இந்த தருணத்திலே கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறிப்பதற்கு காலையா
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரன்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, அண்ணன் அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிரப்பி கொம்புக்கு இறைவேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ஸ்ரீ வணங்காமுடி காளி துணையோடு ஸ்ரீ மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு
அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜன் அவர்களது செவலை காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள் கைதட்டி வீரர்களை பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
உற்சாகப்படுத்துங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கால்வாரி அழைக்கும் ஏங்கை நாயகனா
இல்லை மண்ணள்ளி கைவைக்கும் வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஒழுக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளம் ஏட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ஸ்ரீ வணங்காமுடி காளி துணையோடு ஸ்ரீ மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு
அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜா அவரது சவலை காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கலராடு உடை அணிந்து கைகால் நரம்பு விடைக்க
கடவுளை ஒட்டி வணங்கி கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு தீக்கள் தன் புகழ் பரப்பா
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு
காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களமழித்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் ஈரம் குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் நாளூர் நாடு சித்தாலங்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா.
சிறப்பான வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டாகுடி சின்ன கவுண்டர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, கட்டுடன் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைவருக்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அகரம் கணேசன் சிங்கராஜ் நினைவாக ஏ கே அன்பு காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்ர நினைவு குழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகாம மோகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறிப்பதற்கு காலையா
கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
பெண்கள் குலவையிட்டால் காளை சதிராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சித்தாலங்குடி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகாம மோகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணா இருப்பு முத்துப்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மதிய தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் வழங்கி சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்துப்பாண்டி அவர்களுக்கு இந்த தருணத்திலே கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம்.
நாடு போற்றும் நவதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட,
மூத்தோர் முன்னிற்க,
இடையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு,
அந்த மாணவ மாணவிகளை இரவு பார்க்காமல்
போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கு,
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ ஸ்ரீ வணங்காமுடி
காளி துணையோடு மலப்புரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜா அவர் சவலை காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டியதை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆகாம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம்
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஜேபிஎம் ஜேபி மணிமுத்து சார்பாக மாத்தூர் இளைஞர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு ஜே பி மணிமுத்து சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண்ணை கிளறும் இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா,
கால்வாறு இறைக்கும் நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் ஈரம் குறைந்து இயங்கு.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து ஓய் நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
நாளூர் நாடு சித்தாலங்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி பேசுகிற தருவதற்கு தாங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே வம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணே உட்காராங்க, எந்திரிங்க.
சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
அண்ணே சப்ஜூட் கீழே உட்காந்துருங்க, சப்ஜூட் கீழே உட்காந்துருங்க. அண்ணே சாமி ராகுல் அண்ணே உட்காந்துருங்க. நேரங்க லாஸ்ட் பால் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை
முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே சப்ஜூட்லாம் கீழே உட்காந்துருங்க. அண்ணே சப்ஜூட் கீழே உட்காந்துருங்க. காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பழனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
வீரர் அண்ணே சப்ஜூட்டா, அண்ணே சப்ஜூட் யார் இறங்குறா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர். லாஸ்ட் பால் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டார்குடி சின்ன கவுண்டர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்துப்பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, லாஸ்ட் பால் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. கடைசி இரண்டே நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம வேக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பு.
சீட்டர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க வீரர்களே.
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகை சிறப்பு பரிசு அணே நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈரம் குறைந்து இயங்கு.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு மஞ்சள்குடி காசி
அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசிநாத.
அண்ணா விட்டுருங்க, அண்ணா விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.